வணக்கம், நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய பிரான்ஸில் வாழ்கின்ற நபர்களுடைய அலோகேஷன் காஃப் கணக்கிலிருந்து அடுத்த மாதம் கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு குறைக்கப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுடைய வாட்ஸ்அப் கணக்குகள் வந்து ஹேக்கர்னால் வந்து ஹேக் பண்ணப்படுவதாக ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகும் அடுத்து வருகின்ற வாரங்களில் தொடர்ச்சியான அளவுக்கு அதிகமான குளிர் பிரான்ஸில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னால் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் மாற்றங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அதையும் வந்து மாற்றிக்கொள்கிறேன். பிரான்சில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. காலநிலை வந்து கொஞ்சம் இன்றைக்கெல்லாமே வந்து 14 15 டெம்பரேச்சர் வந்து 15 பாகையில் இருக்கிறது. கிளைமேட்டினுடைய மாற்றம் வந்து இந்த கிழமை நல்லா இருக்குது, அதனால் வந்து கிளைமேட் நீங்கள் மாற்றமாகிவிட்டது பிரான்ஸில் அல்லது ஐரோப்பிய நாடுகளில் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லப்படுறது. எதிர்வரும் வாரம், அதாவது இந்த வாரம் முடிஞ்ச அடுத்த வாரத்திலிருந்து காலநிலையில் மாற்றம் வருகிறது, குளிர் கூடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளைமேட் மாற்றம், வாரக்கிழமை வருகின்ற கிளைமேட் மாற்றம் அடுத்த வாரம் சினோ, அதாவது வந்து பனிமழையாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அநேகமாக நிறைய சகோதரர்கள் வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த கிழமை வந்து நான் பார்த்திருந்தேன், போன கிழமை நேஷ் கொட்டி இருந்துச்சு, அடுத்த கிழமை எல்லாமே வந்து கரைஞ்சிட்டு இப்போ வந்து இந்த கிழமை வந்து வெயில் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை வந்து பகிர்வுகளை போட்டிருக்கிறீங்க. ஆனால் வார வாரம் கிளைமேட் மாறுகிறது, குளிருக்கு வருகிறது, மழை கொட்டா போகிறது, வார வாரத்திலிருந்து தொடர்ச்சியான மழை, அது மட்டும் இல்லாமல் குளிராகும். அதுக்கப்புறமாக இந்த மாதத்தினுடைய இறுதி வாரம் ஐரோப்பாவினுடைய எல்லா பகுதிகளிலும் வந்து நேஸ் கொட்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. குறிப்பாக பிப்ரவரி வரையும், பிப்ரவரியினுடைய கடைசி வாரம் வரையும் இந்த பனி பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் அல்லது வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் அல்லது ஐரோப்பாவை பொறுத்தவரையில் 20 வருடங்களுக்கு பின்னர் வந்த குளிராகத்தான் இந்த குளிரை சொல்கிறார்கள். இங்கே வந்து இருப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், அதாவது நீண்ட காலமாக இருக்கிற தமிழர்களுக்கு தெரியும், இந்த குளிர் வந்து போன கிழமைக்கு முதல் கிழமை வந்த குளிர் வந்து எப்படி வாட்டி எடுத்தது, இதுவரை காலம் இவ்வாறான குளிர் இருந்ததா அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக இது அதாவது வந்து பனிமழை எதுவுமே இல்லாமல் இருந்த நேரத்தில் வந்து இப்போ கொட்டி சென்ற அந்த பனிமழை, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திலும் இந்த பனிப்பொழிவுகள் வரும். அதே மாதிரி நாங்கள் அதற்கேற்ற வகையில் வந்து எங்களை தயார்படுத்தி கொள்ளுமாறு சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
பிரான்ஸ் நாட்டில் உங்களுடைய அலோகேஷன் ஃபேமிலியால் காஃப்ல இருந்து உங்களுக்கு வருகின்ற மாத வருமானம் அடுத்த மாதம் நீங்கள் இதுவரை இந்த வருடம் இந்த மாதம் பெற்ற வருமானத்தை விட குறைவாக காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய சம்பள உயர்வு 3 வீதத்தினால் கூட்டப்பட்டிருந்தாலும் உங்களுடைய இந்த வருமான வரி எப்பத்தையான வருமான வரினா 2024ஆம் ஆண்டுக்கான வருமான வரியினுடைய அடிப்படையில் தான் இந்த மாதத்துக்கான கொடுப்பனவுகள், அதாவது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வருகின்ற அலோகேஷன் ஃபேமிலியால் காஃப் கொடுப்பனவிலிருந்து அடுத்த வருடம் ஜனவரி மாதம் உங்களுக்கு கிடைக்கின்ற கொடுப்பனவு கிட்டத்தட்ட 12 மாதங்களுக்கான கொடுப்பனவுகள் 2024ஆம் ஆண்டு நீங்கள் எடுத்த வருமானத்தின் அடிப்படையிலே வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உங்களுடைய இந்த கொடுப்பனவு, அதாவது வந்து நீங்கள் காஃபினுடைய வருமானத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் நிறைய திட்டமிடுகின்ற எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர், எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் உட்பட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வருமானம், தான் வேலைக்கு போகின்ற வருமானம், இதன் அடிப்படையில் ஒரு குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற நபர்களுக்கு வந்து இந்த முறை அந்த வருமானத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சம்பளம் 2.8 வீதத்தால் வந்து கூடுகின்றது, அல்லது வந்து 2.8 வீதம் நினைக்கிறேன், அதை மறந்து போனேன். அப்படி கூடுகின்ற பொழுது உங்களுடைய சம்பள மாற்றம் வந்து கூடுகின்ற பொழுது அதில் வந்து வருகின்ற மாற்றத்தை கணக்கெடுத்துக்கொண்டு உங்களுடைய 2018 2024ஆம் ஆண்டுக்கான வருமான வரியின் அடிப்படையில் உங்களுக்கான அலோகேஷன் ஃபேமிலியால் காசு திட்டமிடைக்குள்ள வந்து வருமானம் இங்கு கூட வருகின்ற பொழுது அந்த வருமானத்தை கணக்கில் பார்த்து இதுவரை காலமும் வந்த காஃப் கொடுப்பனவிலிருந்து பெறுமதி அதனுடைய பெறுமதி வந்து குறைவாகத்தான் கிடைக்கப்படும். அதாவது வந்து இந்த ஜனவரி மாதம் நீங்கள் எடுத்த காஃபினுடைய கொடுப்பனை விட பிப்ரவரி மாதம் கிடைக்கின்ற காஃப் கொடுப்பனவு வந்து குறைவாக பெறப்படும் அப்படின்னு சொல்லி அது கிடைக்கும், உங்களுடைய பேங்க்ல வந்து விழும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கவீனர்களுக்கான காசாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வேறு வருமானங்கள் அது அரசாங்கம் அதாவது காஃப்ல இருந்து நீங்கள் காசுல எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதில் எல்லாத்துலேயுமே வந்து மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் நீங்கள் வெளியில பார்க்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்படுகின்ற விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வந்து கொடுப்பனவுகள் கூடுகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலும் ஒரு இடத்தால கூட வந்துட்டு இன்னொரு பக்கத்தால வட்டி எடுக்கிறாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால நீங்க யாராவது இந்த காஃப் கொடுப்பனவுகளை நம்பி உங்களுடைய வாழ்க்கை திட்டத்தை அல்லது மாதாந்தம் மாதாந்தம் உங்களுடைய வாழ்க்கை தரத்தினை வந்து அதன் அடிப்படையில் வந்து கொண்டு போறீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் வந்து உங்களுடைய காஃப் கொடுப்பனவு வழமையாக வருகிற காஃப் கொடுப்பனவை விட குறைவாக வரும். அதுக்கேற்ற வகையில் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த திட்டமிடலை வந்து நீங்கள் திட்டமிடுங்க அப்படின்றத வந்து ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்னும் இன்றைக்கு வந்து 12 13ஆம் தேதி ஆகி 14ஆம் தேதி ஆகிவிட்டது. இன்னும் 15 20 நாளில் வந்து நீங்கள் அடுத்த கொடுப்பனவை வந்து எடுத்துக்கொள்வீங்க 5ஆம் தேதி. அப்போ வருகின்ற பொழுது காசு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சால் எதுக்காக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. அதுக்காகத்தான் இதை ஒரு விழிப்புணர்வாக இந்த இடத்த சொல்லி விடுறேன். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த மாதம் வருகின்ற உங்களுடைய காஃப் கொடுப்பனவு இந்த மாதம் வந்த கொடுப்பனவை விட குறைவாக இருக்கும். அது தொடர்ச்சியாக 12 மாதங்கள் தொடர்ச்சியாக அந்த அந்த அதன் அடிப்படையில் தான் அந்த கொடுப்பனவுகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் கணக்கெடுக்கப்படுகின்றது வந்து 2020 2025ஆம் ஆண்டினுடைய வருமானத்தின் அடிப்படையில் தான் 2027ஆம் ஆண்டு காப் கொடுப்பனவு வந்து நிர்ணயிக்கப்படும். அதனால் இந்த அதாவது காப் கொடுப்பனவில் வந்து தங்கி வாழ்பவர்கள், அதன் அந்த வருமானத்தோடு உங்களுடைய வாழ்க்கை செலவை திட்டமிட்டு வாழ்பவர்கள் கவனத்தில் கொள்ளுங்க. பிரான்சில் வாழ்கின்ற வாட்ஸ்அப் பயனாளர்களினுடைய வாட்ஸ்அப் கணக்குகளை வந்து முடக்குகின்ற மோசடி வந்து இடம்பெற்றுக் கொள்வதாக சொல்லப்படுகிறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கெக்கர்ஸால தான் இந்த விஷயம் வந்து மேற்கொள்ளப்படுறது. ஏற்கனவே பிரான்ஸை பொறுத்தவரையில் லாபோஸ்டா இருக்கலாம், அம்போவா இருக்கலாம், செக்யூரிட்டி சோசலாக இருக்கலாம், இப்படி அரச நிறுவனங்களில் வந்து கை வச்ச அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் கணக்குகளையும் வந்து கை வைப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான குறுந்தகவல்கள் உங்களுடைய முகநூல் கணக்குகளில் வந்து அல்லது மன்னிக்கவும் வாட்ஸ்அப் கணக்குகளில் வந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய இந்த டெக்னிக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாட்ஸ்அப்பினுடைய கடவு சொல்களை வந்து திருடாமலே வந்து அவர்கள் வந்து அதனை கைப்பற்றி தங்களுடைய பக்கம் மாற்றுகின்ற செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருப்பதாக அமெரிக்காவை சேர்ந்த மென்பொருள் பாதுகாப்பு நிறுவனம் வந்து எச்சரித்திருப்பதாக செய்திகள் சொல்லப்படுறது. இதில் வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சிம் கார்டை முடக்குவது அல்லது உங்களுடைய பாஸ்வேர்டை திருடுவது தான் வழமையாக இருக்கிறது. ஆனால் இந்த வாட்ஸ்அப் முடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வாறான சம்பவங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாட்ஸ்அப் கணக்கோ அல்லது வந்து உங்களுடைய இதர கணக்குகள் வந்து தங்களுடைய பாட்டிலே வந்து செயற்படும். ஆனால் அவர்கள் திருடுவார்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே திருடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால் இது வந்து என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாட்ஸ்அப் கணக்கில் நீங்கள் ஏதாவது ஒரு லிங்குகள் வந்தால் அல்லது வந்து உங்களுடைய நண்பர்கள் யாரிடமாவது இருந்து வாட்ஸ்அப் கணக்கில் வந்து ஒரு லிங்க் வருது, உங்களை பற்றி ஒரு செய்தி வாசிச்சேன், இந்த லிங்கில் இருக்கு போய் பாருங்கோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அது ஒரு ஃபேஸ்புக் பக்கம், அதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசி இலக்கம் அதில் வந்து கேட்கும். நீங்கள் தொலைபேசி இலக்கத்தை கேட்கின்ற பொழுது அந்த விஷயம் என்ன செய்யணும்னா உங்களை வந்து உங்களுடைய ஃபோனுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து வருவதற்கான பகிர்வை வந்து செய்யும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து குறியீடு வந்து ஒன்று தோன்றும். அதுக்கப்புறமாக அந்த போலியினுடைய இணைய பக்கத்தை தொடர்வதற்கு நீங்கள் இந்த குறியீட்டை பதிவு செய்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ஏதோ ஒரு குறியீட்டை நீங்கள் பதிவு செய்தால் உங்களுடைய கைபேசி வந்து கெக்கரனுடைய கணனியோடு மாறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய WhatsApp கணக்கு அவங்களோடு சேர்ந்து இயங்கும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நிறுவனம் சொல்லியிருக்கிறது. ஒருக்கா நீங்கள் அந்த ஹேக்கரோட இணைஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கடவுச்சொற்கள் எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய தனிப்பட்ட குறுஞ்செய்திகள், புகைப்படங்கள், காணொளிகள் மற்றும் உங்களுடைய குரல் பதிவுகள் எல்லாவற்றையுமே வந்து அவர்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி, உங்களுடைய பெயரில் உங்களுடைய நண்பர்களுக்கு அவர்களால் செய்தி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி, இதன் மூலம் மோசடியான சங்கிலி தொடர் போல பலருக்கும் வந்து இது பரவி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை வந்து எப்படி தடுப்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், இது நடக்கின்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் இதை வந்து எளிதாக தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறது. உங்களுடைய வாட்ஸ்அப்பில் போயிட்டு செட்டிங்கில் போயிட்டு இணைக்கப்பட்ட சாதனங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் டிவைஸ் இருக்கும், அதை வந்து தேர்ந்தெடுத்து அங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் கணனி அல்லது வந்து ப்ரௌசர் அதுக்கு வந்து நீங்கள் வந்து இணைக்கப்பட்டிருந்தால் அதனை உடனே வந்து லாக் அவுட் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களை வந்து வெளியே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புகைப்படம் அல்லது வந்து ஆச்சரியமான செய்தி என கூறி வருகின்ற சந்தேகத்துக்குரிய இணைய இணைப்புகளை அல்லது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடம் வந்து ஏதாவது குறுந்தகவல்கள் வந்தால் இது சம்பந்தமாக நீங்கள் திறந்து அதனை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நிறுவனம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸில் இருக்கின்றவர்களுக்கு இவ்வாறான மோசடிகள் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவதாகவும் இதில் வந்து மிக மிக அவதானமாக பிரான்சில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களை இருக்குமாறு சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவதானமாக இருங்க. ஏற்கனவே இதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், இதே மாதிரி லிங்க் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து யாராவது தெரிஞ்ச நபர்கள் வந்து அனுப்பியிருந்தா வந்திருந்தது. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால நாளைக்கு பிறகு வாட்ஸ்அப்பில் வந்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையினுடைய விமான நிலையம், அதாவது வந்து எங்களுடைய பண்டாரநாயக்கா ஃப்ளைட் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல இருந்து ஒரு லிங்கன்னு சொல்லி வந்தது. அதுக்கப்புறமாக இப்போ இந்த சம்பவம் இடம்பெறுவதாக சொல்லப்படுறது. ஆக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருப்பதற்கு மிக மிக அவதானமாக இருங்க. உங்களுடைய யாருடைய பர்சனலான வாட்ஸ்அப் கணக்குகளை வந்து கேக் பண்ணலாம். கேக் பண்ணால் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் வந்து வேறொருவருக்கு போகும். வேறொருவர்களிடம் போகின்ற பொழுது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் நாளைக்கு தவறான இணைய பக்கங்களில் கூட உங்களுடைய விஷயங்களை வந்து பகிரலாம். இன்றைக்கு இருக்கின்ற AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ன வேணுமென்றாலும் செய்யலாம் அப்படின்ற நிலைமைக்கு இருக்கிறது. நீங்கள் AI தொழில்நுட்பத்தில் உங்களுடைய முகம் மட்டுமே கிடைச்சதுண்டா போதும், ஃபோட்டோ எடுத்து உங்களோட முகத்தை மட்டும் போட்டுக்கொண்டு அதை வைத்துக்கொண்டு வீடியோ கூட அதை வந்து கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுகின்ற விஷயம் வந்து நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்ட்ட முக சாயலில் எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து உலாவி வருகின்றன. அந்த வகையில் இவ்வாறான அசம்பாவிதங்களை வந்து நீங்கள் வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.